Monday to Friday, seven to ten A M To ten A M.
Monday to Friday, seven.
Surya Ragangal on Sooriyan F M.
என்றும் சூரிய ராகங்கள் வாயிலாக உங்களை நாங்கள் சந்திக்கின்றோம். சந்தோஷமான ஒரு நாள், ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி. இன்றைய நாள் எட்டு எட்டு அங்கால இரண்டாயிரத்து பதிமூன்று வருது. ஆனால் ஆரம்பத்திலேயே எட்டு எட்டு, இந்த எட்டு என்றவுடன் நிறைய பேருக்கு கொஞ்சம் கிரி நடக்கும். இந்த இலக்கங்களில் நம்பிக்கை வைத்திருப்பவர்கள் எட்டாம் இலக்கத்தை ராசியான இலக்கமாக கருதுவதில்லை, அரசியல் இலக்கம் என்றெல்லாம் சொல்வார்கள். நியூமராலஜி சம்பந்தப்பட்டவர்களுக்காக இந்த விஷயம். மற்றபடி சாதாரணமான இலக்கம் தானே. இன்னும் ஒரு நாள் அவ்வளவுதான், வியாழக்கிழமை பெருநாள் நாளைக்கு வரப்போகுது, அவ்வளவுதான் என்று சொல்லி நம்ம அவர்கள் யோசிக்கலாம். சாதாரணமான விஷயம். சந்தோஷமாக நேற்றைய தினம் இந்த தலைப்பறை பார்க்கும் விஷயம் நடைபெற்றது. அதுக்கு பிறகு அறிவிக்கப்பட்டது. நாங்கள் செய்திகளின் வாயிலாக உடனுக்குடன் இந்த விடயங்களை காவியிருந்தோம். அநேகமான நாடுகள் இன்றைய தினம் நோன்பு பெருநாளை கொண்டாடுகின்றன. எங்கள் நாட்டில் நாளைய தினம் இந்த பெருநாள் கொண்டாடப்பட இருக்கின்றது என்ற தகவலை நாங்கள் உங்களுக்கு தந்திருந்தோம். எனவே நாளைக்கு நாங்கள் சந்தோஷமாக அதை எதிர்பார்க்கலாம். சூரியன் உங்களுக்காக இந்த ரமலான் சிறப்பு நிகழ்ச்சிகளை தொடர்ச்சியாக தந்தது போல நாளைய தினம் பெருநாள் சிறப்பு நிகழ்ச்சிகளையும் உங்களுக்கு வழங்க காத்திருக்கிறது என்பதை சந்தோஷமாக தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மனுசனை வழங்குகின்றார்கள் எங்களோடு சேர்ந்து டயலாக், ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ், க்ளோகார்டு மற்றும் நாங்கள் அடிக்கடி சொல்வது போல இளைஞர்கள் உங்களது கனவுகளை, லட்சிய கனவுகளை, ஒரு தாகத்தோடு இருக்கின்ற உங்களது கனவுகளை நிறைவேற்றி தரும் வாய்ப்பை நாங்கள் உங்களுக்கு தருவதற்கு இன்னும் நான்கு நாட்கள் இருக்கின்றன. அடுத்த வாரம் நாங்கள் இது பற்றி சொல்லிவிடலாம். இன்றைய தினத்தில் என்னென்ன விஷயங்கள் என்றோடு இன்று காலையில் நண்பர் ஒருத்தர் எனக்கு எஸ் எம் எஸ் அனுப்பியிருந்தார். இன்றைய தினம் உலக பூனைகள் தினமா. செல்ல பிராணிகளை நாங்கள் வளர்க்கும் போது ரொம்ப கவனமாக வளர்க்க வேண்டும் என்று பொதுவாக சொல்வார்கள். நேற்றைய தினம் கும்மாளத்தில் தரணி ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். இங்கிலாந்தில் நாய் வளர்ப்பவர்கள் தங்களது நாய் இன்னும் ஒருவரை கடித்தால் அவருக்கு ஆயுள் தண்டனை வரை உயரிய தண்டனை வழங்கப்படும் என்று. இந்த பூனைகள் என்று வரும்போது பூனைகளை பற்றி வரலாற்று ரீதியான தகவல் ஒன்று இருக்கிறது. தமிழ் இலக்கியங்களில் செல்லப்பிராணிகளை பற்றி பெரியாக பெரிதாக பதிவு செய்யப்படாவிட்டாலும் அங்கே பசு மற்றும் ஏனைய வீட்டிலே வளர்க்கின்ற செல்லப்பிராணிகளை பற்றி பொதுவாக பதிவு செய்யப்படுகின்றது. நாய்களை பற்றி. பூனைகளை பற்றி எங்கே பதிவாகின்றது என்றால் கிரேக்க இலக்கியத்தில் பொதுவாக எகிப்தில் இந்த பூனைகள் தெய்வமாக வழிபடப்பட்டன. பிரமிடில் பூனைகளுக்கான தனியான சிலை இருந்ததாகவும் பூனை வடிவத்தில் அவர்களது தெய்வம் இருந்ததாகவும் கூட சொல்லப்படுகின்றது. பூனைகளை கொன்றவர்களுக்கு மரண தண்டனை வரை விதிக்கப்படும் என்ற ஒரு விதிமுறையும் அங்கே இருந்திருக்கின்றது வரலாற்றில். இந்த பூனைகள் தினம் என்று வரும்போது ஏன் பூனைகளுக்கான தினம் என்று சொன்னால் அதை கொடுமைப்படுத்தக்கூடாது. இதுபோல பூனைகளில் இருந்து வருகின்ற தொற்று நோய்கள் எங்களது குழந்தைகளை அண்டிவிடக்கூடாது என்று சொல்வார்கள். பொதுவாக பூனை மயிர், அந்த பூனையின் ரோமமானது குழந்தைகளுக்கு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியது என்று சொல்வார்கள். எனவே கவனித்துக் கொள்ளுங்கள், செல்லப்பிராணிகளை நாங்கள் கொண்டாடுவோம், அதுபோல செல்லப்பிராணிகளை அக்கறையோடு பார்த்துக் கொள்வோம். ஆனால் அதைவிட முக்கியமானது எங்கள் குழந்தைகள் என்பதை ஞாபகப்படுத்திக் கொள்வோம். இதுதான் பொதுவாக இன்றைய தினம் பெற்றோருக்கு நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம். பரீட்சைகள் எழுதுகின்ற தம்பி தங்கையர் அதில் எந்த விதமான கவனமும் சிதறாமல் நீங்க பரீட்சைகளை சரியாக எழுதி முடிக்க வேண்டும். அதுக்கு பிறகு எங்களோடு வந்து நீங்க இணைந்து கொள்ள வேண்டும். வழமை போல உங்கள் சூரியனோடு நீங்க இணைந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அன்போடு அழைக்கிறோம் நாங்கள். இனி நாங்கள் ஏனைய விஷயங்களுக்கு செல்வோமாக இருந்தால் நாட்டு நடப்பு இப்படியான பல்வேறு விஷயங்களாம் இருக்கு. செய்திகளை அறிந்து கொள்ள நம்ம பேப்பொடியன் கொஞ்ச நேரத்தில் வருவார். விஷயங்களை தெரிந்து கொள்ள சொன்னால் எங்களது நிகழ்ச்சிகள் செய்திகள் இருக்கின்றன. சரி, இன்றைய நாள் இந்த ஆகஸ்ட் எட்டை பொறுத்தவரையில் ஒரு முக்கியமானவருக்கு இன்றைய தினம் பிறந்த நாள். கிரிக்கெட் உலகத்தில் எவ்வாறு சச்சின் டெண்டுல்கர், இப்படி தனியானவர்களின் பெயர், சங்கக்கார, நம்ம நாட்டின் சங்கக்கார, இந்தியாவின் தோனி, ஆஸ்திரேலியாவின் முன்னைய ரிக்கி பாண்டிங், இப்பொழுது மைக்கேல் கிளார்க், இப்படியானவர்களின் பெயர்கள் இருக்கின்றதோ. கடந்த ஒரு தசாப்தத்துக்கு மேலாக டென்னிஸ் உலகத்தின் ராஜாவாக இருந்து கொண்டிருப்பவர் ரோஜர் ஃபெடரர். அவருக்கு இன்றைய தினம் பிறந்த நாள். சந்தோஷமாக நாங்கள் எங்களது வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்ளலாம். டென்னிஸ் உலகத்தின் ராஜாக்களில் ஒருவர், ராஜா என்று தனியாக சொல்ல முடியாவிட்டாலும் டென்னிஸ் உலகத்தின் ராஜாக்களில் ஒருவர் ரோஜர் ஃபெடரருக்கு எங்களது இனிய வாழ்த்துக்களை, ஃபெடெக்ஸ் பிரசிடன்ட் அவரை சொல்வார்கள், அவருக்கு எங்களது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை நாங்கள் இந்த வேளையில் சொல்லிக் கொள்ளலாம். இதுபோல இன்றைய நாளில் இன்றைய நாளை போல ஒரு நாளில் தான் வரலாற்றில் இந்த வாட்டர்கேட் என்று சொல்லப்படுகின்ற மிகப்பெரிய ஊழல் ஒன்று பதிவு செய்யப்பட்டது. அமெரிக்க ஜனாதிபதியையே ஊழல் மூலமாக பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் அசைத்து பார்க்கலாம் என்ற உண்மையை உலகத்துக்கு வெளிப்படுத்தியிருந்தார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்காம் ஆண்டு இது இடம்பெற்று முப்பத்தொன்பது வருடங்களாகின்றன. அமெரிக்காவில் ஒரு ஜனாதிபதியின் அலுவலகத்தில் ரகசியமாக உளவு பார்த்து அவரது ஊழலை அறிய தந்து அவரை பதவி துறக்கச் செய்த ஒரு முக்கியமான நிகழ்வாக இது அமைந்திருந்தது. இதுபோல இன்றைய நாளில் தான் நாற்பத்தி ஆறு ஆண்டுகளாகின்றன ஆசியான் அமைப்பு உருவாக்கப்பட்டது. இது கிழக்கு ஆசியாவின் மிக முக்கியமான திருப்புமுனை அமைப்பு என்பது இங்கே கவனிக்கக்கூடியதாக இருக்கிறது. வாழ்த்துக்களை நாங்கள் இந்த வேளையில் சொல்லிக் கொள்ளலாம். உண்மையில் ஒற்றுமையான முயற்சிகள், இதுபோல ஒற்றுமையான உருவாக்கங்கள் உலகத்திலே மாபெரும் மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடியவை என்பது இங்கே கவனிக்கக்கூடியது. இனி நாங்கள் விளையாட்டு செய்திகளின் பக்கம் செல்லலாம். இலங்கையிலேயே ஸ்ரீலங்கா பிரீமியர் லீக் இல்லையே, அப்படி இருக்கும் நிலையில் எவ்வாறு உலகத்தில் நாங்கள் சாம்பியன்ஸ் லீக் எதிர்கொள்ளப் போகிறோம், எங்களது எந்த அணி விளையாடப் போகிறது என்ற கேள்விகளுக்கான பதிலை நேற்றைய தினம் நாங்கள் வழங்கியிருந்தோம். உங்களுக்கு வெற்றி நடைபோடு விளையாட்டுச் செய்திகள் மூலமாக நான்கு அணிகள் உருவாக்கப்பட்டு இலங்கையிலே இருந்து ஒரு சாம்பியன் அணி தெரிவு செய்யப்படுகின்றது. இந்த வருடம் சாம்பியன்ஸ் லீக்கில் கலந்து கொள்ளுகின்ற விஷயத்தை நாங்கள் தந்திருந்தோம். இதன் முழுமையான அணி விவரங்கள் உங்களுக்காக சூரியன் ஸ்போர்ட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற ஃபேஸ்புக் பக்கத்தில் உங்களுக்காக பகிரப்படுகின்றது. நாங்கள் இன்றைய தினம் அதை சூரியன் பக்கத்திலும் சூரியனின் ஃபேஸ்புக் பக்கத்திலும் பகிர்ந்து விடுகிறோம். நேற்றைய தினம் தரணி இதற்கான அற்புதமான தேடலை தெரிவு செய்து உடனடியாக உங்களுக்கு இந்த தகவலை முதல் தடவையாக கொண்டு வந்து தந்திருந்தார். நான்கு அணிகள், நான்கு அணிகளுக்கு மிழுக தலைவர்கள் பஸ்நாகிர் அணிக்கு அஞ்சலோ மேத்யூஸ் தலைமை தாங்க போன்றார். உத்தர என்று சொல்லப்படுகின்ற வடக்கு அணிக்கு தலைமை தாங்க போன்றார் தினேஷ் சந்திமால். இதில் எந்த ஒரு தமிழ் பேசும் வீரரும் இல்லை என்பது இங்கே கவனிக்கக்கூடியது. இதுபோல கந்துரட்ட என்று சொல்லப்படுகின்ற மலையக அணிக்கு தலைமை தாங்க போன்றார், இல்லாட்டா மத்திய மாகாண அணிக்கு தலைமை தாங்க போன்றார் லஹிரு திருமான. அதுபோல தென் மாகாண ருகுணு அணிக்கு தலைமை தாங்க போன்றார் லசித் மாலிங்க. தகுந்த பயிற்றுவிப்பாளர்களும் இதற்கு அறிவிக்கப்படுகின்றார்கள். அத்தபத்து, ரமேஷ் கலுவிதாரண, சமிந்தவாஸ் போன்ற மிக திறமை வாய்ந்த பயிற்றுவிப்பாளர்கள் இருக்க போகின்றார்கள். எனவே இதிலிருந்து ஒரு அணிதான் தெரிவு செய்யப்பட போகிறது இம்முறை சாம்பியன்ஸ் லீக் போட்டிகளுக்கு. இதில் சாம்பியனாகின்ற அணி. அதுபோல இன்றைய நாளை பொறுத்தவரையில் நாங்கள் விளையாட்டுச் செய்திகளின் ஒரு முக்கியமான விஷயம் ஆஷஸ். ஆஷஸின் நான்காவது போட்டி தீர்மானிக்க போகின்ற போட்டி ஒன்று இடம்பெற போகிறது. நாளைய தினம் இந்த போட்டி ஆரம்பிக்க போகிறது. இந்த போட்டி செம்ஸ்போர்டில் இடம்பெற போகிறது. டெஹாமில் இடம்பெறுகின்ற அரிதான டெஸ்ட் போட்டிகளில் ஒன்று இது. ஆஸ்திரேலிய அணியில் துடுப்பாட்ட வரிசையில் மாற்றங்கள் இருக்காது என்று சொல்லப்பட்டாலும், காரணம் கடந்த போட்டியில் ஆதிக்கம் செலுத்தி இருந்த ஆஸ்திரேலியா பந்து வீச்சாளர்களில் சில வேளைகளில் ராயன் ஹாரிஸின் காயம் உபாதை அவரை தள்ளி போட்டு அவருக்கு பதிலாக ஜாக்சன் பேர்டுக்கு வாய்ப்பு ஒன்று கிடைக்கும் என்று சொல்லி நம்பப்படுகிறது. மறுபக்கம் ஆஸ்திரேலியாவின் ஆரம்ப துடுப்பாட்ட வரிசையில் மாற்றம் ஒன்று வரலாம் என்று இப்பொழுதே ஊகித்து வைத்துக் கொள்ளுங்கள். டேவிட் வார்னர் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக அப்படியே இருப்பார். காரணம் இரண்டாம் இன்னிங்ஸில் அவர்தான் வேகமாக ஓட்டங்களை குவிப்பதற்கு ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் அனுப்பப்பட்டார். ஷேன் வாட்சன் நான்காம் இலக்கத்தில் விளையாடலாம் என்று சொல்லப்படுகிறது. மீண்டும் ஒரு தடவை வாட்சன் சொல்கின்றார், எங்கே விளையாடவும் நான் ஓகேன்னு சொல்லி. இப்ப துடுப்பாட்டம் மோசமா இருந்தால் எங்க விளையாடினாலும் எங்க விளையாட விட்டாலும் விளையாடத்தானே வேணும். மறுபக்கம் ஜிம்பாப்வே வீரர்கள் இந்தியாவுக்கு எதிராக ஐந்துக்கு பூஜ்ஜியம் என்று தோல்வி கண்ட பிறகு மனம் தளர்ந்து போயிருக்கின்றார்கள். ஆனால் விடாமல் பயிற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றார்கள். பாகிஸ்தானிய அணியை நம்பிக்கையோடு சந்திக்க கேரிபியன் பிரீமியர் லீக் நடந்து கொண்டிருக்கிறது, நிறைய போட்டிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் அந்த போட்டிகளில் இடம்பெறுகின்ற அரிதான சுவாரஸ்யமான விஷயங்களை மட்டும் உங்களுக்கு நாங்கள் எடுத்து தரலாம் என்று யோசிக்கிறோம். காரணம், வெற்றி நடைபெறும் விளையாட்டு செய்திகள் முழுமையான விஷயங்களை உங்களுக்கு கொண்டு வந்து தரும் தானே. ஏனைய விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் இரவு எட்டு மணிக்கு வெற்றி நடைபோடு விளையாட்டு செய்திகள். எனவே தொடர்ந்து நீங்கள் இணைந்திருந்தால் எங்களோடு நிறைய விஷயங்களை உங்களுக்கு கொண்டு வர நாங்கள் காத்துக் கொண்டிருக்கிறோம்.
Monday to Friday, seven to ten A M. ten A M. Surya Ragangal on Sooriyan F M.